Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெஸ்ட் நைன் பார்க்க போகிறோம். டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில உறவுகள். லக்ஷ்மிகாந்த் புத்தகத்தில் தான் நம்ம கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். நம்ம லக்ஷ்மிகாந்த் புத்தகம் மட்டும் இல்லாமல் டுவெல்த்து புக் இருக்கு இல்லையா, டுவெல்த்தில் கூட்டுறவு கூட்டாட்சி அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த டேட்டாஸ் இடம் பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ டுவெல்த்து புக்கில் ஃபிஃப்த் ஃபிஃப்த் லெசன். ஓகேவா? ஃபிஃப்த் லெசன் கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதில் போயிட்டு பார்த்துக்கோங்க. அதுலேயுமே உங்களுக்கு இதை பற்றின டேட்டாஸ் உங்களுக்கு இந்த டாபிக் பற்றினது கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் நம்ம டெஸ்ட் சீரியஸோட பிடிஎஃப் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Nine five one four one four double two nine five. வினாக்கள் இருபத்தைந்து, மதிப்பெண்கள் இருபத்தைந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது கேள்வி, அரசியலமைப்பின் பகுதி பதினொன்றில் உள்ள டேஷ் முதல் டேஷ் வரையிலான பிரிவுகள் மத்திய மாநிலங்களுக்கு இடையேயான சட்டமன்ற உரு உறவுகளை கையாளுகின்றன. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருநூற்று நாற்பத்தைந்து முதல் இருநூற்று ஐம்பத்து ஐந்து வரை. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, பாராளுமன்றம் மட்டுமே வெளிநாட்டு சட்டத்தை உருவாக்க முடியாது. இரண்டாவது கூற்று, பாராளுமன்றம் இந்தியாவின் முழு அல்லது எந்த பகுதிக்கும் சட்டங்களை உருவாக்க முடியும். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று தவறு, ஒன்று தவறு, இரண்டு சரி. ஓகேவா? ஸோ பாராளுமன்றம் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், வெளிநாட்டு சட்ட சட்டத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் சரியானது. மூன்றாவது கேள்வி, கூற்று காரணம் அறிக. கூற்று பாருங்க, நாடாளுமன்றத்தின் சட்டங்கள் இந்திய குடிமக்களுக்கும் உலகின் எந்த பகுதியிலும் உள்ள அவர்களது சொத்துக்களுக்கும் பொருந்தும். காரணம், பாராளுமன்றம் வெளிநாட்டு சட்டத்தினை உருவாக்க முடியும் சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று மற்றும் காரணம் சரிதான், ரெண்டுமே வந்து சரி. ஓகேவா? அடுத்ததா நான்காவது கேள்வி, கீழ்காணும் கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, யூனியன் பட்டியலில் பட்டியலிடப்ப பட்டியலிடப்பட்டுள்ள எந்த ஒரு விஷயத்திற்கும் சட்டங்களை உருவாக்க பாராளுமன்றத்துக்கு பிரத்யேக அதிகாரம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது கூற்று, மாநில பட்டியலில் பட்டியலிடப்பட்டுள்ள எந்த ஒரு விஷயத்திற்கும் சட்டங்களை உருவாக்க மாநில சட்டமன்றத்திற்கு சாதாரண சூ சாதாரண சூழ்நிலைகளில் பிரத்யேக அதிகாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று சரி, இரண்டு தவறு. ஸோ இதற்கு அதிகாரம் இருக்குது. ஓகேவா? ஸோ மாநில பட்டியலில் பட்டியலிடப்பட்டிருக்க எந்த ஒரு விஷயத்துக்குமே என்ன பண்ணலாம், மாநில சட்டமன்றம் சாதாரண சூழ்நிலைகளில் பிரத்யேக அதிகாரம் அதுக்கு இருக்குது. ஸோ நினச்சா என்ன பண்ணலாம், அவங்க சட்டம் இயற்றலாம். ஐந்தாவது கேள்வி, கீழ்காணும் கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, மத்திய சட்டத்திற்கும் மாநில சட்டத்திற்கும் இடையே ஒரே நேரத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள ஒரு விஷயத்தில் முரண்பாடு ஏற்பட்டால் மத்திய சட்டத்தை விட மாநில சட்டம் மேலோங்கி நிற்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இரண்டாவது கூற்று, தேசிய நலன் கருதி பாராளுமன்றம் சரக்கு மற்றும் சேவை வரி அல்லது மாநில பட்டியலில் உள்ள ஏதேனும் ஒரு விஷயத்தை பற்றி சட்டங்களை உருவாக்குவதற்கு அவசியம் என ராஜ்யசபா நினைச்சா அறிவிச்சா என்ன பண்ணலாம், பாராளுமன்றம் அது தொடர்பாக சட்டங்களை இயற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று தவறு, இரண்டு சரி. இது பார்த்தீங்கன்னா மத்திய சட்டம் மத்திய சட்டத்தை விட மாநில சட்டம் மேலோங்கி நிற்கும் கொடுத்துருக்காங்களே, அது தவறு. ஸோ மாநில சட்டத்தை விட என்ன பண்ணலாம், மத்திய சட்டம் தான் வந்து மேலோங்கி நிற்கும். ரெண்டுத்துக்கும் முரண்பாடு ஏற்பட்டா. ஸோ இப்போ மத்திய மத்திய மாநில, ஸோ இந்த ரெண்டு மத்திய வர்சஸ் மாநில அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து நம்மளுக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, ரெண்டுக்கும் முன முரண்பாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா எது வந்து சட்டம் இயற்றலான்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான் வந்து சட்டம் இயற்ற முடியும். இந்த தீர்மானத்தை இயற்ற, அதாவது மத்திய சட்டம் வந்து மேலோங்கி நிற்கும், மாநில சட்டம் கிடையாது. சரியா? இந்த தீர்மானத்தை இயற்ற மூன்று மூன்றில் இரண்டு பங்கு வாக்களிக்கணும். தீர்மானம் வந்து ஓராண்டுக்கு அமலில் இருக்கும். சரிங்களா? அடுத்ததா ஆறாவது கேள்வி, கீழ்கான் கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, தேசிய அவசரநிலை பிரகடனத்தின் போது சரக்கு மற்றும் சேவை அல்லது மாநில பட்டியலில் உள்ள விஷயங்கள் தொடர்பாக சட்டமியற்றும் அதிகாரத்தை நாடாளுமன்றம் பெற்றிருக்கவில்லை. இரண்டாவது கூற்று, சர்வதேச உடன்படிக்கையின் போது ஒப்பந்தங்கள் மற்றும் சர்வதேச ஒப்பந்தங்கள் அல்லது மரபுகளை நடைமுறைப்படுத்த மாநில பட்டியலில் உள்ள எந்த ஒரு விஷயத்திலும் பாராளுமன்றம் சட்டங்களை உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று தவறு, இரண்டு சரி. ஸோ இது பாருங்க, பெற்றிருக்கவில்லைன்னு இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் வந்து தவறு. அது நாடாளுமன்றம் பெற்றிருக்கிறது, அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கு. அடுத்ததா ஏழாவது கேள்வி, பொறுத்துக. பரிசு போட்டிகள் சட்டம், பி பார்த்தீங்கன்னா நீர் தடுப்பு மாசு கட்டுப்பாடு சட்டம், மூன்றாவது சி நகர்ப்புற நிலம் உச்சவரம்புகள் மற்றும் ஒழுங்குமுறை சட்டம், டி பாருங்க மனித உறுப்புகள் மாற்றுச் சட்டம். ஓகேவா? ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டு ஒன்று நான்கு மூன்று, பரிசு போட்டிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஐந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளியிடப்பட்டிருக்கு. ஓகேவா? இந்த பரிசு போட்டிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்டது. ஸோ இது இந்தியாவில் பரிசு போட்டிகளை நடத்துறதுக்கான ஒழுங்குமுறை சட்டமாக இது இருக்குது. அடுத்ததாக நீர் ஒழுங்குமுறை சட்டம், நீர் தடுப்பு மற்றும் மாசு கட்டுப்பாட்டு சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஒன்று. ஓகேவா? பிக்கு ஒன்று, ஆப்ஷன் சி கரெக்டு. ஸோ நீர் தடுப்பு மாசு கட்டுப்பாட்டு சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் கொண்டு வராங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நீர் மாசுபாட்டை தடுக்கிறதுக்காகவும் கட்டுப்படுத்தவும் நீரினுடைய தன்மையை பாதுகாக்கவும் அல்லது மீட்டு மீட்டெடுக்கவும் என்ன பண்ணுறாங்க, இந்த சட்டத்தை இயற்றுறாங்க. இச்சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் திருத்தப்படுது. சில வகையான தொழில் இப்போ தொழில்துறை இப்போ தொழில் பண்ணுறவங்களாம் வந்து நிறைய வந்து அந்த வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த அதற்கான செஸ் வரி விதிக்கிறதுக்காகவும் வசூலிக்கிறதுக்காகவும் நீர் செஸ் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீர் மாசு தடுப்பு மற்றும் செஸ் சட்டம் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் இயற்றப்படுறாங்க. மாசு தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கின் கீழே உருவாக்கப்பட்ட செஸ் சட்டம் கடைசியாக எப்போ திருத்தப்படுது திருத்தப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி மூன்றில் திருத்தப்படுது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நகர்ப்புற நிலம் உச்சவரம்பு ஒழுங்கு சட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இது பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் நிலத்தை வந்து சமமாக பங்கிட்டு நிலத்தினுடைய உயர்வு உயர்வை வந்து கட்டுப்படுத்துறதுக்காகவும் இந்திய நாடாளுமன்றத்தால் இயற்றப்பட்ட ஒரு சட்டம் தான் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அமலுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் திருத்தம் செய்யப்பட்டது. ஓகேவா? ஸோ இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மனித உறுப்புகள் மாற்றுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று நான்கு. இது பார்த்தீங்கன்னா உயிரோட இருக்கவங்க உயிரோடு இருக்கவங்க அல்லது இறந்தவங்க கிட்டேருந்து உறுப்புகளை மாற்றுவதற்கான ஒரு சட்டம். இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா மனித உறுப்புகளை வந்து வணிக பரிமாற்றம் செய்யறதுக்கோ வணிகத்துக்காக அதாவது பரிமாற்றம் பண்ணுவாங்க இல்லையா, விற்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி விற்கிறத தடுக்கிறதுக்காகவும் ஒழுங்குபடுத்துறதுக்கும் வழிவகுத்து வழி வழிவகுக்குது. அடுத்ததாக எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, ஜனாதிபதி ஆட்சியின் போது ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அம் அமல்படுத்தப்பட்டால் அந்த மாநிலம் தொடர்பாக மாநில பட்டியலில் உள்ள எந்த ஒரு விஷயத்தையும் சட்டமியற்றும் அதிகாரம் உள்ளது. இரண்டாவது கூற்று, ஜனாதிபதி ஆட்சியின் போது குடியரசுத் தலைவரால் இயற்றப்பட்ட சட்டமானது மாநில சட்ட சட்டமன்றத்தால் ரத்து செய்யவோ அல்லது மாற்றி அமைக்கவோ அல்லது மீண்டும் இயற்றவோ முடியாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று சரி, இரண்டு தவறு. ஓகேவா? இப்போ ஜனாதிபதி ஆட்சி வருது இல்லையா, ஸோ அந்த டைமில் அந்த பீரியடில் குடியரசுத் தலைவரால் ஒரு சட்டம் இயற்றப்படுது அப்படின்னா அது வந்து என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் மாநில அரசு சட்டமன்றம் நினச்சா ரத்து செய்யவும் முடியும், மாற்றி அமைக்கவும் முடியும், அப்படி இல்லைன்னா மீண்டும் இயற்றவும் முடியும். சரியா? அப்போது ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று சரி, இரண்டு தவறு. ஒன்பதாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. முதலாவது கூற்று, அரசியலமைப்பின் பகுதி பன்னிரெண்டில் உள்ள இருநூற்று ஐம்பத்தி ஆறு முதல் இருநூற்று அறுபத்து மூன்று வரையிலான பிரிவுகள் மத்திய மற்றும் மாநிலங்களுக்கிடையே சட்ட நிர்வாக உறவுகளை க கையாளுகின்றன. ஸோ இந்த சட்டம் வராது. மாநிலங்களுக்கிடையே நிர்வாக உறவுகளை கையாளுகின்றன. இரண்டாவது கூற்று, முன்னூற்று அறுபத்தி ஐந்தாவது பிரிவின் கீழ் மாநிலத்தில் குடியரசு ஆட்சியை அமல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆப்ஷன் பி இரண்டுமே தவறு தான். ஓகேவா? ஸோ இதில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பகுதி பதினொன்றில், ஓகேவா, பகுதி பதினொன்றில் உள்ள இருநூற்று ஐம்பத்தாறு முதல் இருநூற்று அறுபது அறுபத்தி மூன்று வரையிலான பிரிவுகள் தான் மத்திய மாநில உறவுகளை வந்து கையாளுது. அடுத்ததாக இரண்டாவது கூற்றில் பார்த்தீங்கன்னா முந்நூற்று அறுபத்தைந்து இருக்கு இல்லையா, அதுதான் வந்து தவறு. முந்நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிரிவு. ஓகேவா? அடுத்ததா பத்தாவது கேள்வி, உலக வரலாற்றில் முதல் கூட்டாட்சி அமைப்பாக டேஷ் தோன்றியது. Answer option D America. பதினோராவது கேள்வி, இந்தியாவில் ஒழுங்குமுறை சட்டம் டேஷ் கூட்டாட்சி முறையின் தோற்றத்தை உருவாக்கியது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி மூன்று. பன்னிரெண்டாவது கேள்வி, இந்திய அரசாங்க சட்டம் டேஷாம் ஆண்டு இரட்டை ஆட்சியை அறிமுகம் செய்தது. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. பதிமூன்றாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் டேஷாவது அட்டவணை மூன்று பட்டியல்களை உருவாக்கி அதிகார பகிர்வை மத்திய மாநில அரசுகளுக்கு வழங்குகிறது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழாவது அட்டவணை. ஓகேவா? அடுத்ததா பதினான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. கூட்டாட்சி முறைக்கு எழுதப்பட்ட அரசியலமைப்பு இன்றியமையாத இன்றியமையாதது அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது கூற்று, கூட்டாட்சி முறையில் ஈரவை நாடாளுமன்றம் காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு தவறு. கூட்டாட்சி கூட்டாட்சி முறைக்கு எழுதப்பட்ட அரசியலமைப்பு இது ஆப்ஷன் பி வராது, ஆப்ஷன் ஏ. ஓகேவா? ஆப்ஷன் ஏ ஒன்று மற்றும் இரண்டு சரி. பதினைந்தாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றினை ஆராய்க. மத்திய முதல் கூற்று, மத்திய மாநில உரிமைகளுக்கிடையே முரண்பாடுகள் அல்லது சிக்கல்கள் இருந்தால் உயர்நீதிமன்றம் தீர்த்து வைக்கின்றது. இரண்டாவது கூற்று, மத்திய மற்றும் மாநில அரசாங்களுக்கு அரசாங்கங்களுக்கு ஒரே ஒரு அரசமைப்பு தான் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்று தவறு, இரண்டு சரி. ஸோ இதில் ஒன்று என்ன தவறாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் தான், உயர் நீதிமன்றம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் தான் என்ன பண்ணும், தீர்த்து வைக்கும். ஓகேவா? சாரி, உச்ச நீதிமன்றம் தீர்த்து வைக்கும். ஸோ உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் கூட்டாட்சி வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளிக்க அதிகாரம் இருக்குது. சரியா? உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் வந்து இந்த மத்திய மாநில உறவுகளுக்கு இடையேயான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கூற்று கேட்டுட்டு கொடுப்பாங்க, சாரி உங்களுக்கு கூற்று கொஷின்ஸில் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? பதினாறாவது கேள்வி, அரசியல் அமைப்பின் டேஷாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாநிலங்களால் மாற்ற முடியும். ஆன்சர் ஆப்ஷன் டி இருநூற்று நாற்பத்தி ஒன்பதாவது பிரிவின் கீழ். அடுத்ததா பதினேழாவது கேள்வி, அரசியல் அமைப்பின் டேஷாவது உறுப்பின் கீழ் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை மற்றும் மொத்த உறுப்பினர்களின் இறுதி பெரும்பான்மை ஆதரவுடன் புதிய அனைத்து இந்திய பணிகளை உருவாக்கும் அதிகாரத்தினை மாநிலங்களவை பெற்றுள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆப்ஷன் பி முந்நூற்று பன்னிரெண்டு. பதினெட்டாவது கேள்வி, அரசமைப்பின் டேஷ் உறுப்பின்படி அவசர காலத்தை ஒரு மாநிலத்தில் பிறப்பித்தால் குடியரசுத் தலைவர் அந்த மாநிலத்திற்கான சட்டங்களை இயற்றலாம் என அதிகாரம் வழங்குவார். ஆன்சர் ஆப்ஷன் சி முந்நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் கீழ். ஓகேவா? ஸோ முந்நூற்று ஐம்பத்தி ஆறாவது பிரிவின் கீழே ஒரு மாநிலத்தில் ஒரு அவசர காலத்தை வந்து குடியரசுத் தலைவர் பிறப்பிச்சா என்ன பண்ணலாம், அந்த மாநிலத்துக்கான சட்டங்களை அவரே இயற்ற அதிகாரம் இந்த பிரிவின் கீழே வழங்கப்படுது. ஓகேவா? பத்தொன்பதாவது கேள்வி, இந்திய கூட்டாட்சியை கூட்டுறவு கூட்டாட்சி என வர்ணித்தவர் யார்? Answer option C Granville Austin. இருபதாவது கேள்வி, இது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாவது புத்தகத்துலேயும் இடம்பெற்றிருக்கு. ஸோ நம்ம கூட்டுறவு கூட்டாட்சி அலகு ஐந்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு லெசன். ஸோ அந்த லெசனை படிச்சுக்கோங்க. ஓகேவா? டுவெல்த்து டுவெல்த்தில் பாலிட்டி அரசி அரசியல் அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த புக்கு தான். ஓகேவா? அடுத்ததாக இருபதாவது கேள்வி, அரசியல் அமைப்பின் டேஷ் உறுப்பு குடியரசுத் தலைவர் பொது நலனுக்காக மாநிலங்களுக்கிடையேயான குழுவை உருவாக்கலாம் என கூறுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருநூற்று அறுபத்தி நான்காவது உறுப்பின் கீழே. இருபத்தோராவது கேள்வி கேள்வி டேஷ் குழுவின் பரிந்துரைப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட்டாட்சி முறையில் உள்ள அரசாங்கங்களிடையே எல்லா துறைகளிலும் பரஸ்பர ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்காக மாநிலங்களுக்கிடையேயான குழு தோற்றுவிக்கப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் சி சர்க்காரியா குழு குழு. ஸோ இது குழுவுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர். ஓகேவா? ஸோ இக்குழுவினுடைய தலைவர் பிரதமர். அடுத்ததான் இருபத்தி ரெண்டாவது கேள்வி, மண்டல குழுக்கள் மாநிலங்கள் மறுசீரமைப்பு குழு டேஷ் திட்டத்தின் மூலம் தோற்றுவிக்கப்பட்டன. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா மொழி வாரியாக மாநிலங்கள் வந்து உருவாக்கப்பட்டது இல்லையா? ஸோ அப்போ தான் வந்து இந்த குழுக்கள் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி மூன்றாவது கேள்வி, நதிகளை மேலாண்மை செய்வதற்கு மாநிலங்களுக்கு பகிர் பரிந்துரைக்க வ வழங்க சாரி பரிந்துரை வழங்க நதியான நதி ஆணையத்தை எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது நதி ஆணையங்கள் சட்டம். ஓகேவா? நதிகளை மேலாண்மை செய்வதற்கு மாநிலங்களுக்கு பரிந்துரை வழங்க நதி ஆணைய நதி ஆணையங்கள் சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இருபத்தி நான்காவது கேள்வி, மாநிலங்களுக்கிடையேயான நதிநீர் சிக்கல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அரசமைப்பின் உறுப்பு டேஷின் படி உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி இருநூற்று அறுபத்தி இரண்டு. மாநிலங்களுக்கிடையேயான நதிநீர் குறைகளை வந்து ஒழுங்குபடுத்துவது இந்த சட்டத்துடைய நோக்கமாக இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக இருபத்தைந்தாவது கேள்வி, நதிநீர் சிக்கல்கள் தி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் படி காவிரி நதி நதிநீர் நடுவர் மன்றம் டேஷாம் ஆண்டு மத்திய அரசால் அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஓராம் ஆண்டு அமைக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இருபத்தைந்து வினாக்கள் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் டெஸ்ட்டு டென் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.